ரொம்ப நாளாக நம்ம தலையோட ஃபேன் எல்லாமே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நல்ல அப்டேட் ஒன்று கிடைச்சா நல்லா இருக்கும்னு. அப்படி ஒரு அப்டேட் இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. நம்ம தலையோட அடுத்த படமான அறுபத்தி மூன்றாவது படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்கோ. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து வேற லெவலில் மாஸாக இருக்குதுங்க. நம்ம தலை மூணு லுக்கில் வேற லெவலில் ஒரு லுக் ஒன்று கொடுத்துருக்காப்புல. good bad ugly அப்படின்ற படத்தை டைட்டில் கொடுத்துருக்குறாங்க. உண்மைக்குமே நல்லாவே இருக்குது. நம்ம தலை மூணு லுக்கில் மூணு போஸ்ட் கொடுத்துருக்குறாருங்க. வேற லெவலில் இருக்குதுங்க. கிரீன் கலர் ஷர்ட்டு, டேட்டூஸ் இதெல்லாம் பார்த்தா செம்மையாக இருக்குதுங்க. வேற லெவலில் நம்ம தலை இருக்கிறாருங்க. இந்த படத்தை யார் டைரக்ட் பண்ணுறாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மார்க் ஆண்டனி படத்தை டைரக்ட் பண்ண ஆதிக் ரவிச்சந்திரன் தான் இந்த படத்தை வந்து இயக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் மைத்ரி மூவிஸ் தான் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அது மட்டுமே இல்லை, நம்ம தேவிஸ்ரீ பிரசாத்தோட மியூசிக்ல தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. உண்மையுமே வந்து படம் வேற லெவலில் இருக்க போகுதுன்னு சொல்லணும். ஏன்னா நம்ம தலையோட லுக் வந்து அந்த அளவுக்கு ஆசமாக இருக்குது. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த நம்ம தலையோட ரசிகர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல விருந்தாக தான் இந்த படம் வந்து அமைஞ்சிருக்கணும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.